ஆடி வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாக அல்வா மாதிரி வழுக்கிட்டு வந்து விழற ஆடி கும்மாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செட்டிநாடு பக்கம்லாம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இந்த ரெசிப்பியை ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி அம்பாளுக்கோ அம்மனுக்கோ வந்து பிரசாதமாக வந்து படைக்கலாம். வாங்க, இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி, ஹெல்த்தியும் கூட. இதுக்கு நான் ஒரு மெஷரிங் கப் இல்லாமல் வீட்டில் இருக்க ஒரு கப் எடுத்திருக்கேன். எந்த கப் எடுக்கிறீங்களோ அதையே வந்து நம்ம கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு துளி இருக்க கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் இது இல்லை அப்படின்னா வந்து வெள்ளை உருட்டு உளுந்து கூட எடுத்துக்கலாம். அதில் பாதி வந்து பாசிப்பருப்பு எடுத்தேன். பாசிப்பருப்பு எடுத்ததில் பாதி, அதாவது கால் கப்புக்கு குறைவாக வந்து பச்சரிசி. இது வந்து நெய்வேத்தியம்ன்றதுனால பச்சரிசி. நீங்கள் இல் சும்மா செஞ்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா புழுங்கல் அரிசி கூட எடுத்துக்கலாம், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது அளவு ரொம்ப கம்மியான அளவு அப்படின்றதுனால மொத்தமாக நான் வறுத்துக்கிறேன். இதோடு நீங்கள் டபுள் மடங்கோ இல்லை அதுக்கு அதிகமாக எடுத்திங்கன்னா தனித்தனியாக ஒவ்வொரு பருப்பையும் வறுக்கிற மாதிரி வரும். இப்போ வறுத்துடலாம். நல்லா மணம் வரும், அதே மாதிரி கலரும் மாறும். அந்த ஸ்டேஜில் இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறட்டும். அதிகமான அளவு செய்யும் போது மாவு மில்லில் கூட நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நான் மிக்சிலேயே தான் அரைக்க போகிறேன். இதுக்கு இடையில வெல்லத்தை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவையும் அதில் சேர்த்துருக்கேன். வெல்லம் அளவு பார்த்திங்கன்னா நம்ம பொடிச்ச பொடி எவ்வளோ அளவு இருக்கோ அதோட சேம் அளவு வந்து நம்ம வெல்லம் எடுத்துக்கணும். எனக்கு ஒரு கப் அளவுக்கு இந்த பொடி இருந்தது, அதனால் அதே ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கேன். பாகெல்லாம் எதுவும் இல்லை. இப்போ அந்த பொடியை வந்து ஒரு டீஸ்பூன் நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சமான அளவுன்றதுனால நல்ல மிக்சிலே வந்து நைஸாக பொடியாயாச்சு. அதனால் நான் இதை சலிக்கலை. நர நரன்னு இருந்தால் சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்க வெல்லமும் ஏலக்காயும் சேர்த்து தண்ணியை இதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அல்வா பதம் வர வரைக்கும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே வரலாம். ரெண்டு கையுமே வந்து வேகமாக வேலை செய்யணும். இது தண்ணி சேர்க்க சேர்க்க வெள்ளை தண்ணியை இது வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கட்டிப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் கடைசியாக வந்து நல்லா வெந்து கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி உருட்டுறதுக்கு வரும். இப்போ வெந்தாச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். வெறும்ன நாளில் சாப்பிடும்போது நல்லெண்ணெய் சேர்த்து கூட சாப்பிடலாம். எந்த பாத்திரத்தில் செய்கிறோமோ அந்த பாத்திரத்தில் அப்படியே ஒட்டாமல் உருண்டு திரண்டு அல்வா மாதிரி வரும். எப்படி கரண்டிலேருந்து வந்து விழுதுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை மொத்தமாகவே ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே நல்லா கட்டிப்பட்டுரும். இந்த இதே அளவுகளோடு இந்த ரெசிபியை நீங்களும் ஆடி வெள்ளிக்கிழமைக்காக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்லேயோ இல்லை ரெசிபிலேயோ பார்க்கலாம். Thank you.